Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ரஜினிதான் தன்னோட முதல் குருன்னு பாலிவுட் நடிகர் ஹிருத்திக் ரோஷன் போட்ட பதிவு ஃபேன்ஸ் ரொம்ப கவர்ந்திருக்கு. சினிமாவுக்கு ரஜினிகாந்த் வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்ய, தான் நடிகரா முதலடிய உங்க கூட சேர்ந்துதான் சினிமாவுல பதிச்சதா ஹிருத்திக் ரோஷன் நெகிழ்ந்திருக்காரு. தன்னோட முதல் ஆசிரியர் நீங்கதான்னு ரஜினிய போற்றியிருக்காரு. முப்பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி பகவான் தாதா படத்துல அப்பாவா ரஜினிகாந்தும் மகனா ஹிருத்திக் ரோஷனும் நடிச்சிருப்பாங்க. இப்ப முப்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் ரஜினியோட கூலி, ஹிருத்திக்கோட வார் டூ படம் ஒரே நாள்ல ரிலீஸ். இதை போற்றி பிரபல சினிமா தரவு நிறுவனம் பகிர்ந்த போஸ்ட் வைரல். செக் குடியரசின் தலைநகரான பிராக் மிருகசாலை ஒன்றில் சுட்டெரிக்கும் வெயிலிலிருந்து விலங்குகளை காக்க அவற்றிற்கு ஐஸ்கிரீம் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை விலங்குகளை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ள உதவும் நிலையில் மிருகசாலையில் உள்ள பல விலங்குகளும் ஐஸ் கட்டிகள் கொண்டு விளையாடி மகிழ்ந்த காட்சிகள் வெளியாகியுள்ளன. மகேஷ் பாபுவோட வெறித்தனமான ரசிகர்னு சொல்ற மாதிரி கிரிக்கெட் வீரர் நிதிஷ்குமார் ரெட்டி ஷேர் பண்ணியிருக்க புகைப்படங்கள் வைரலா சுத்திட்டு இருக்கு. இந்திய கிரிக்கெட் அணியின் இளம் ஆல்ரவுண்டரா ஜொலிச்சிட்டு வர நிதிஷ்குமார் ரெட்டி காயத்தால இங்கிலாந்து தொடரிலிருந்து பாதியிலேயே விலகினாரு. காயத்திலிருந்து மீண்டு திருப்பி உடற்தகுதியை நிரூபிக்க கடும் உடற்பயிற்சியில ஈடுபடுற வீடியோவை நிதிஷ் ஷேர் பண்ணியிருக்காரு. கூடவே மகேஷ் பாபுவோட அத்தடு படம் ரீ ரிலீஸ் ஆக அதை ஃபேன்ஸோட சேர்ந்து பார்த்ததாவும் போட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்த மாதம் நடைபெறும் ஆசிய கோப்பையில நிதிஷ்குமார் இடம்பெற அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.